வணக்கம், வாங்க இன்றைக்கு நாங்கள் கடலையில் சுண்டல்லாம் செய்ய போகிறோம். மசாலா எல்லாம் சேர்த்து நல்ல காரசாரமாக இந்த சுண்டலை செய்வோம். சாப்பிட சாப்பிட சாப்பிட்டு கொண்டே இருக்கலாம். வாங்க நாங்கள் சுண்டல் செய்ய தொடங்குவோம். முதல்ல நாங்கள் கடலையை அவிச்சு கொள்ளுவோம். நான் இதில் கடலையை ஒரு இரவு ஃபுல்லாக ஊற வச்சு இப்போ விறகடுப்பில் அவிய வச்சிருக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு இதை மூடி அப்படியே அவிய விடுவோம். கடலை அவிஞ்சிட்டது நாங்கள் தண்ணியை வடிச்சிட்டு கடலையை எடுத்துருவோம். கடலை அவிச்ச தண்ணியை வீசாதீங்க, கறிகளுக்குள்ள ஏதாவது ஊற்றி விடுவோம். இனி நாங்கள் எங்களோட சுண்டலை தாளிச்சிருவோம். நான் இதில் சட்டி அடுப்பில் வச்சிருக்கிறேன். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டு கொள்ளுவோம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் கடுகு போட்டுக்கொள்ளுவோம். பெருஞ்சீரகமும் போட்டுக்கொள்ளுவோம். செத்தல் மிளகாய் கொஞ்சம் கிள்ளி போட்டுக்கொள்ளுவோம். செத்தல் மிளகாயை லேசாக கலந்து விடுவோம். கலந்து விட்டதுக்கு பிறகு நாங்கள் வெங்காயத்தை சேர்த்துக்கொள்ளுவோம். நான் இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை மெல்லிசாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். அதையும் போட்டுட்டு கலந்து விடுவோம். வெங்காயம் கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இப்போ நாங்கள் இதில் உள்ளி சேர்த்துக்கொள்ளுவோம். ஒரு நாலு பல்லு உள்ளியை சின்னனாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கொள்ளுவோம். அதோட ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் அரிஞ்சு வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கொள்ளுவோம். நாங்கள் இதை பிரசாதமாக செய்கிறதாக இருந்தால் இஞ்சி உள்ளி போட தேவையில்லை. இப்போ இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கொள்ளுவோம். எல்லாத்தையும் இருக்கா நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம். இனி நாங்கள் இதில் பச்சை மிளகாய் போட்டுக்கொள்ளுவோம். நான் ஒரு பச்சை மிளகாய் தான் போட்டிருக்கிறேன். எங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நாங்கள் போட்டுக்கொள்ளலாம். உப்பு போட்டுக்கொள்ளுவோம். நாங்கள் கடலையிலையும் உப்பு போட்டிருக்கிறோம், அதால் கொஞ்சமாக பார்த்து போட்டுக்கொள்ளுவோம். அதோட இடித்த தனி மிளகாய் கொஞ்சம் போட்டுக்கொள்கிறேன். மஞ்சள் கொஞ்சம் போட்டுக்கொள்கிறேன். அதோட எங்களோட குழம்புகளுக்கு போடுற மிளகாய்த்தூள் கொஞ்சமாக போட்டிருக்கிறேன். அதோட வாசனை தூளும் கொஞ்சம் போடுறேன். எல்லாத்தையும் போட்டு கலந்து விடுவோம். அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுக்கொள்ள வேணும். இனி நாங்கள் கடலையை சேர்த்து கொள்ளுவோம். நான் இருநூற்றி ஐம்பது கிராம் கடலை அவிச்சேன். ஆனால் எல்லாத்தையும் நான் சுண்டல் செய்யலை, அரைவாசியைத்தான் சுண்டல் செய்கிறேன். மிச்சம் அரைவாசி கடலை இருக்குது. நான் இப்போ இதில் கற்பூரவள்ளி இலைகள் ரெண்டு எடுத்து மெல்லிசாக அரிஞ்சு வச்சிருக்கிறேன், அதை சேர்த்து கொள்ள போகிறேன். உங்களுக்கு விரும்பினா நீங்களும் இது போல் செய்து பாருங்கள். உடம்புக்கும் ஆரோக்கியம், நல்ல வாசமாகவும் இருக்கும். நான் இதில் ஒரு அஞ்சாறு கடலையை கடலை அவிச்ச தண்ணியோடு சேர்த்து மசிச்சு வச்சிருக்கிறேன், அதையும் இதில் விட்டு கொள்ளுவோம். நாங்கள் இப்படி போட்டோம்னு சொன்னால் கடலையில் இருந்து மசாலா பிரிஞ்சு போகாது.
கடலையோட மசாலா எல்லாம் சேர்ந்து எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இப்போ நாங்கள் தேங்காய் போட்டுக்கொள்ளுவோம். நான் கொஞ்சம் தேங்காயை துண்டு துண்டாக வெட்டி போட்டிருக்கிறேன், அதையும் சேர்த்து கொள்ளுவோம். எங்களோட சுண்டலுக்கு தேவையான எல்லாமே நாங்கள் போட்டுட்டோம். இனி இதை இப்படியே ஒரு கொஞ்ச நேரம் நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை நிப்பாட்டிடுவோம். அடுப்பை நிப்பாட்டிட்டு இது அப்படியே ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மூடி வைப்போம். மூடி வச்சுட்டு நாங்கள் கடலையை சாப்பிடுவோம். எங்களோட சுவையான சுண்டல் தயாராகிட்டுது. சுண்டல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Kilinochchi Kitchenக்கு சப்ஸ்கிரைப் செய்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த எல்லாருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.